Tamil Paravai YouTube நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கிறோம்னா தமிழ்நாட்டிலே புகழ்பெற்ற, ஏன் இந்தியாவிலேயே நம்பர் 1 குதிரை சந்தைக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம், அந்தியூர் குருநாதசாமி கோயிலுக்கு. இப்ப நம்ம இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா நாட்டு குதிரைகள்லாம் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. நம்ம என்னதான் கன்னியவாரி, மார்வாரி அப்படி பல்வேறுபட்ட குதிரைகள் நம்ம பார்த்தாலும் நம்மளுடைய பாரம்பரிய நாட்டு ரக குதிரைகள் பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பல்வேறு ரக நாட்டு குதிரைகள் வந்திருக்குங்க. மைசூர்ல இருந்து வந்திருக்கு, தமிழ்நாட்டோட குதிரைகள் இருக்கு, எல்லாமே நாட்டு ரக வெரைட்டி தான். இதை பத்தி டீட்டெயிலா இந்த வீடியோலயே பார்க்கலாம். இந்த வீடியோ மிஸ் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் வரும். அதே மாதிரி குருநாதசாமி கோயில 5 நாள் நடக்கும். 5 நாளுடைய அப்டேட்டும் நம்ம சேனல்ல வந்துட்டே இருக்கும். மிஸ் பண்ணாம பாருங்க. அண்ணா வணக்கங்கண்ணா, எங்கிருந்து வரீங்க?
அண்ணா வணக்கம். வணக்கம். நான் வந்து பெருந்துறைங்க.
பெருந்துறையிலிருந்து வரீங்களாண்ணா?
பெருந்துறை எல்லமேடு, சென்னிமலை ரோடு எல்லமேடு. என் பேர் பாலசுப்ரமணி.
ஓகே ஓகே
நான் சின்ன வயசு 12 வயசுலேருந்தே இந்த வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன். சுழியெல்லாம் நமக்கு அத்துவடி, குதிரையுடைய கணக்கு பூரா எனக்கு தெரியும். குதிரை வாங்கும்போது நல்லா சுழி பார்த்து வாங்குறவங்களை பார்த்து வாங்கணும். அதை நல்ல முறையாக வளர்க்கணும். ரொம்ப ரொம்ப அபூர்வமான செய்திகள்லாம் குதிரை மேலே இருக்குது. அதனால் கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு குதிரையை வளர்த்துங்க. இப்போ நம்ம குதிரையை சுழியை பார்க்க போகிறோம்.
ஓகே.
அதாவது மட்டி ரெண்டும் சரியாகி, மதிமுகத்தில் மூன்றாகி, கட்டிங்கழுத்தில் இரண்டாகி, கடிய பறவை 4, மொத்தம் 11 சுழி. பெரிய கோடீஸ்வரன் சுழி 11 சுழி. அதை விட்டுட்டிங்கன்னா நீங்கள் 10 வாங்கலாம், 9 வாங்கலாம். அதை விட்டுட்டிங்கன்னா சுழியே இல்லை. இருக்கிற சுழியில் நல்ல சுழி 11 சுழி. அதை விட்டுட்டிங்கன்னா 10, 9, இந்த 3 வகையான சுழி தான் மொத்தமானது குதிரையில். மற்ற சுழிகள்லாம் தப்பு இருக்கும், ரைட்டாகவும் இருக்கும். நீங்கள் பார்த்து எக்காரணத்தை கொண்டு சுழி பார்த்து வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த குதிரையை எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ 9 சுழி இந்த குதிரை இருக்குது. ஒரு கண்ணு குருடாக இருக்குது. அதாவது இந்த குதிரை வந்து ரொம்ப லாபத்தில் இருக்குது. அதாவது குருடு கூட்டி வைக்கும், நொண்டி ஓட்டி வைக்கும். பிரிஞ்சு போன குடும்பத்தை இந்த குதிரை போனால் கூட்டி வச்சிடும். பிரிஞ்சு போகுதுல குடும்பம், இந்த ஒரு கண்ணு குதிரை இல்லாதனால குருடு கூட்டி வைக்கும், நொண்டி ஓட்டி வைக்கும்.
ஆமாங்க. இப்போ இது ஒரு கண் இல்லைங்கிறீங்களே, இது பிறவியிலேயே ஒரு கண் இல்லாம ஓகே
இல்லை இல்லை, இடையில போயிருச்சு. அதனால வாங்குறவங்களுக்கு அது சேரும். இது பிறவிங்கிறதுக்கு இது இல்லை.
ஓகே ஓகே.
நம்ம வாங்கும்போது என்ன இருக்குதோ அதுதான் நமக்கு. இப்போ நம்ம வாங்கும்போது ஒரு கண்ணு இல்லை, வாங்கிட்டு போகிறோம். நம்ம குடும்பம் பிரிஞ்சு கிடக்கு, அதெல்லாம் ஒன்றாயிக்கும்.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
அப்படி சாஸ்திரம் இதில் இருக்குது. இது 9 சுழி.
பால் சமன் கலர் பார்த்து வளர்க்க வேண்டியதில்லை, எந்த கலர் வேணாலும் வளர்க்கலாம்.
ம்.
ஆனால் கலர் பார்த்து வளர்க்கணும்னு நினச்சாச்சுன்னா அப்ளேக்கு சட்டை குதிரை தான் ரொம்ப குதிரையிலேயே மீறினது.
சட்டை குதிரை.
சட்டை குதிரை அப்ளேக்கு 2 கலர் குதிரை, ஒன்று கருப்பு வெள்ளையாக இருக்கணும், இல்லை செவலை கருப்பாக இருக்கணும்.
ஓகே ஓகே.
இப்படி அபூர்வமானது சட்டை குதிரை. அதனால சட்டை குதிரை வளர்க்கும் போது நீங்கள் எச்சி தண்ணி அந்த தொட்டியில் ஊற்றிடக்கூடாது, வாச தூரம் போனவங்க போய் பாத்திரக்கூடாது, செருப்பு போட்டு அந்த குதிரை மேலே ஏறக்கூடாது.
ம். ம். ஏறக்கூடாது.
அவ்வளோ கண்டிஷனாக வளர்த்தால் நம்ம மணிகண்டன் ஐயப்ப சாமியை விட மீறினது.
ஓகே.
அதனால
இப்போ வந்துட்டு நம்ம நாட்டு ரக குதிரைகள் மட்டும்தான் நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
இப்போ நம்ம எதனால அந்த மார்வாடி, காட்டியவாடி அதுக்கெல்லாம் போகாம நாட்டு ரகங்கள் மட்டும் நீங்க தேர்ந்தெடுத்து வளர்த்திட்டு இருக்கீங்க?
இப்போ கோழியிலேயே எடுத்துக்கோங்க.
ம்.
கோழியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாட்டுக்கோழி தான் மெயின்.
கண்டிப்பா.
பிராயிலாம் 45 நாளில் அறுவடை ஆகிறது.
ம்.
அதே மாதிரி தான் இங்கிலீஷ் ஸ்பீடு, நம்ம மார்வாடி, சிந்து, காட்டுவாடிலாம் இப்படி தான் அழகுக்கு தான் அதை வளர்த்துக்க முடியும். இது போகிற மாதிரி ரேஸெல்லாம் போகாது.
ஓகே ஓகே.
இது 50 கிலோமீட்டர் சர்வ சாதாரணமாக போய் வரும், அது போகாது.
ஓகே.
3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் போகும், அப்புறம் நின்றுக்கும்.
ம்.
இது வந்து அது அப்போ இருந்தே இப்போ வரைக்குமே, ராஜாக்கள் ஆண்ட காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே இது வந்து 50 கிலோமீட்டர் அப்படியே போகும், அது போகாது.
ம். ம்.
அது வேணால் அழகுக்கு நம்ம பணக்காரங்க அது வளர்த்துக்கலாம், செஞ்சுக்கலாம்.
ம்.
அதனால அவங்க அதை வளர்க்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நம்மளை மாதிரி ஆளுங்க வந்து ஒரு 2000 ரூபா, 5000 ரூபா, 10,000 ரூபா இப்படி கொடுத்து வாங்கி நம்ம வீட்டில் வளர்த்தா ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது சாமியை எந்த அளவுக்கு வணங்கிட்டு வர்றோமோ அந்த அளவுக்கு குதிரையை நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா அதை விட மீறினது. இதில் அவ்வளோ ஒரு மிக சிறப்பு இதில் இருக்குங்க.
ஆனா இப்ப இந்த நாட்டு குதிரைகள் வளர்ப்பு பத்தி நல்லா தெளிவா சொன்னீங்க.
சரிங்க.
இப்போ அந்த நாட்டு குதிரைகளிலேயே வேற ஏதாவது என்னென்ன ரகங்கள் இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
அதாவது நாட்டு குதிரையை விட்டுட்டிங்கன்னா மார்வாடி இருக்குது, காட்டுவாடி இருக்குது, சிந்து இருக்குது, கிராஸ் இருக்குது, இங்கிலீஷ் ஸ்பீடு இருக்குது.
ஓகே.
இங்கிலீஷ் ஸ்பீடு வந்து ஒரு 2 கிலோமீட்டர் 3 1 கிலோமீட்டர் ஓட்டுற மாதிரி தான் வச்சுருப்பாங்க.
Okay okay.
அதாவது அது வந்து ரேஸ்க்குன்னே உபயோகப்பட்டது.
ஆ ஆ.
அது வந்து ஒரே ஒரு பதம், அதுக்குன்னு மீட்டர் கணக்கு வச்சுருப்பாங்க.
ம். ம்.
அவ்வளோதான் அது போகும், அதுக்கு மேலே அது போகாது.
Okay okay.
அந்த மீட்டர் கணக்கோட தான் முடிஞ்சுக்கும்.
ம்.
இப்போ இங்கிலீஷ் ஸ்பீடு அந்தோட முடிஞ்சு போகுது.
Okay okay.
Marwari ஓரளவுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் வரைக்கும் போகும்.
Okay okay.
அதே சிந்து ஒரு 15 கிலோமீட்டர் போகும், ஒரு 5 கிலோமீட்டரு காட்டுவாடி போகும்.
ஓ.
ஆனால் இதுக்கெல்லாம் வளர்க்குறது வந்து ரொம்ப செல்வாக்கான ஆளுங்க. சோவுக்கு வளர்க்கலாம், நல்லா அதை பராமரிக்கலாம். அதுக்கு 2-3 ஆளை விட்டு பார்க்குறாங்க.
ம்.
இதை வந்து நம்மளுக்கு செலவு இல்லை. எங்கன கொண்டு போய் ஒரு தரிசில் கட்டி வச்சிட்டாலும் அது அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு இருக்கோம்.
ம்.
தண்ணி ஒரு வேளை கொடுத்துருங்க, புல்லை நல்லா சாப்பிட வைங்க, போதுமானது இது.
Okay okay.
எல்லா செல்வாக்கும் இதில் இருக்குது. அதனால நம்ம வந்து பெருசாக வாங்க வேணாம். அதெல்லாம் லட்சக்கணக்காக போட்டு வாங்கினோம். அதுக்கு செலவு ஒரு நாளைக்கு 500 ரூபா செலவு பண்ணணும்னா காட்டுவாடி மார்வாடிக்கு.
ம்.
இது நம்ம நாட்டு குதிரைக்கு எந்த செலவும் இல்லை. வாங்கி வளர்த்தா நல்லா இருக்கும். செலவில்லாத ஐட்டம் நாட்டு குதிரை.
இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ மாரியாவாரி காட்டுவாடி பார்த்தீங்கன்னா அது வளர்ப்புல கொஞ்சம் சிரமம் இருக்கு. அதே மாதிரி இந்த நாட்டு குதிரைகள் வளர்ப்புல திமிர்றது இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குங்களா?
இல்லை, எல்லாமே சாதுவாக தான் இருக்கும்.
இது சாதுவா இருக்கும்.
அதை நம்ம வச்சுக்கிறத பொறுத்து இருக்கு, வளர்க்குறத பொறுத்து இருக்கு.
வளர்த்துக்கு போது.
நாய் கடிக்கிற நாய் கூட நம்மக்கிட்ட வந்து நல்ல முறையாக பராமரித்தா கடிக்கிற நாய் கூட கடிக்காது.
கண்டிப்பா.
அதாவது மற்றவங்களை பார்க்கும்போது எதுக்கு நாயாக இருந்தாலும் கோழியாக இருந்தாலும் ஆடாக இருந்தாலும் குதிரையாக இருந்தாலும் மற்றவங்களை பார்த்தா சிமிட்டு தான் செய்யும். ஏன்னா அவங்களுக்கு வேற, அடுத்தவங்க வேற.
ம்.
ஏன்னா நம்மளை பிடிச்சிருவாங்களோ அடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற அது ஒரு எண்ணத்தில் இருக்கும். அதான் மற்றவங்க போகும்போது அது உதைக்கிற மாதிரி ஒரு பாவலா பண்ணும், கடிக்கிற மாதிரி ஒரு ஆக்ஷன் போடும்.
ஓகே ஓகே.
அதனால அதுக்கு பார்த்து பயந்துக்க வேணாம். இப்போ நாய் வச்சிருக்காங்கன்னா வெளியாளுக்கு போகும்போது குலைக்கத்தான் செய்யும், கடிக்கத்தான் செய்யும்.
ம்.
அதனால நம்ம தான் உஷாராக போகணும். அது எல்லாமே உகந்தது தானே.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பாக அது ஜீவன், ஆறு உள்ள ஆறு இது உள்ள ஜீவன், அதுக்கு அந்த மாதிரி இருக்கு.
இப்போ நாட்டு குதிரைகளை நான் வெரைட்டி கேட்டிருந்தேன்.
சரி,
இப்போ கலர்ஸ்ல எப்படி இருக்கு, அதே மாதிரி இதுக்கு ஸ்டேட் வைஸ் ஏதாவது பேர்கள்லாம் அந்த நாட்டு குதிரைகளுக்கு இருக்குங்களா?
இது நாட்டு குதிரைக்கு வந்து அதுதான் கலர்கள் வந்து இதில் எந்த கலர் வேணாலும் வச்சுக்கலாம்.
சரி.
ஆனால் ஒரே கலர் மட்டும் அப்ளேக் மட்டும்தான், நான் சொன்னது மாதிரி அப்ளேக் ஒன்று மட்டும்தான் ரொம்பவும் உஷாராக வச்சுருக்கணும்.
Okay okay okay
அது ரொம்ப கண்டிஷனாக வச்சுக்கணும். சாமி கடவுளுக்கு ஐயப்பனுக்கு மாலை போடுற மாதிரி சட்டை குதிரை அது வீட்டில் எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குமோ அந்த அளவுக்கு மென்மேலும் உயரும்.
okay okay
பண வசதி வரும், சொத்து வசதி வரும், வீடு கட்டலாம், எல்லா வசதியும் வரும்.
okay okay. ம் ம் ம்.
அதனால் அதை பக்குவமாக பார்த்துக்கணும். நீங்கள் தப்பாக நடந்துட்டீங்கன்னா தப்பாகி போயிடும். அதனால் கண்டிப்பாக சட்டை குதிரை வளர்க்கும் போது கண்டிஷனாக வளர்த்துருங்க. ஐயப்பனுக்கு மாலை போட்டு போகிற மாதிரி அதை வளர்த்துக்கிட்டே வந்தால் மென்மேலும் வளர்ந்துருவீங்க. அதுதான் அதில் உள்ள கணக்கு.
ஓகே.
இப்போ நீங்கள் காட்டுவாடி மார்வாடி போனீங்கன்னா ஒயிட்டுக்கு ஒரு விலை, அப்ளேக்கு ஒரு விலை, பிளாக்குக்கு ஒரு விலை, குமேத்துக்கு ஒரு விலை, கல்டாவுக்கு ஒரு விலைன்னு இருக்குது.
ம். ஓகே.
அதில் அதை ஒயிட்டு பியூர் ஒயிட்டாக இருந்துச்சுன்னா 3 லட்சம் 4 லட்சம் போகும்.
கண்டிப்பா. ம்
அதே அப்ளேக்காக இருந்தாலும் அதே ரேஞ்சில் போகும்.
ம்.
அது பிளாக்காக இருந்துச்சுனாலும் கருப்பாக இருந்துச்சுனாலும் அதே ரேஞ்சில் போகும். மற்ற குதிரைகள் வந்து கல்டா, நாசி, குமேத்து இப்படிகள்லாம் இருக்கும்போது விலைகள் வந்து 1 லட்சம், 80,000 ரூபா, 60,000 ரூபா இந்த ரேஞ்சுக்கு போகும். அந்த கலருக்கு ரொக்கம் ஜாஸ்தி, பண வசதி ஜாஸ்தி. கலருக்கு கீழே வரும்போது கம்மியாக தான் விற்கும்.
ஓகே. கம்மியாக தான் இருக்கு.
ஆமாம், அது வந்து வாங்கலாம், செய்யலாம், அது வளர்த்துக்கலாம். இப்போ நம்ம மாதிரி ஆளுங்க ஒரு 60,000 ரூபா கொடுத்து ஆசைப்பட்டு வாங்கினா ஒரு 10 கிலோமீட்டர் போயிட்டு வரலாம் அப்படிங்கிற ஆசை இருக்கும்.
ம். கண்டிப்பா.
அதனால வாங்கலாம் ஒரு 60,000 ரூபாய் கொடுத்து. அதுவும் அவன் எங்கெங்கே கடை வாங்குறான்னு யாருக்கு தெரியும்.
ம்.
ஆசையாகப்பட்டது கடனை கூட வாங்கி அதை வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும்.
வாங்கலாம்.
அதனால வாங்கிடுவாங்க சில பேர்.
அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆசைப்படுறவங்க நாட்டு குதிரை இது 10,000 ரூபா, 10,000த்துலேருந்து 50,000 வரைக்கும் இருக்குது. இது 50,000 வரைக்கும் இருக்குது.
10,000லேருந்து 50,000 வரைக்கும்
இந்த ரேஸுக்கு போகிறதெல்லாம் அதே ரேட்டு 5 லட்சமெல்லாம் போகுது. ரேஸுக்கெல்லாம் ஃபஸ்ட்டாக வந்தால் 5 லட்சம் போகுது, 10 லட்சத்துக்கு கூட போகுது.
இருக்கு. ஓகே ஓகே ஓகே.
அதனால் இதுகள் வந்து எப்போ வளர்த்தாலும் நாட்டு குதிரையை வளங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
மற்றபடியாக அந்த பெரிய குதிரைக்கெல்லாம் ஆசைப்படாதீங்க. அதெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க, அவங்க வளர்த்துக்குவாங்க, அதை நல்ல முறையாக பராமரிச்சுக்குவாங்க. அந்த சாப்பாடு நீங்கள் கொடுக்க முடியாது.
ம்
ரெகுலர் 500 ரூபா பாக்கெட்டில் வேணும். எங்கே கூட கூப்பிட்டு போனீங்கனாலும் ஒரு பண்ணு எடுத்து கொடுத்தா ஒரு பண்ணு பத்தாது, 10 20 பண்ணு மொத்தமாக கொடுக்கணும்.
ம்
20 ரூபா அங்கே செலவாகும்.
ம்.
அப்படி 4 இடத்துக்கு போனீங்கன்னா 100 ரூபா போயிடும்.
கண்டிப்பா. ம்
அதுக்கு மேலே அதுக்கு கொள்ளு கொடுக்கணும்,
ம். கண்டிப்பா.
புல், அருமையான புல் கொடுக்கணும்.
அதுக்கு தனியா ஃபீடு வந்திருக்கு.
ஆமாம், அது வந்து இப்படி ஒரு கொட்டகையை போடணும், உள்ள மெத்தை போடணும், அது படுக்கிறதுக்கு எல்லாம் நிறையா வேலைகள் இருக்குது.
ம். கண்டிப்பா. ம்
அதனால் பூஜா கீஜாவெல்லாம் நிறையா போடணும். அப்போத்தான் அது நல்லா இருக்கும். கொஞ்சம் நீங்கள் தடுமாறிட்டீங்கனாலும் குதிரை உடஞ்சி போயிடும், குதிரை பார்க்குறதுக்கே ஆகாது.
ம்.
அதனால் எப்போ வாங்கினாலும் நாட்டு குதிரையை வாங்குங்க, செலவு இல்லை, நல்லா இருப்பீங்க. மென்மேலும் வளர வைக்கிற ஒரே குதிரை நாட்டு குதிரை தான். நீங்களும் வளர்ந்துக்கலாம், அதுவும் வளர்ந்துக்கும்.
ஓகேங்க.
ம்
இப்போ நாட்டு குதிரைகளை நம்மகிட்ட 10,000த்துல இருந்து 50,000 வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
இருக்கு.
இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம ரேஸ் குதிரைகளும் பழக்கி நம்ம வித்துட்டு இருக்கோங்களா?
ஆமாம், வித்துட்ருக்கோம். இதுலேயே பழக்கி இதுலேயே வித்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே. ரேஸ் குதிரையும் கொடுக்குறீங்க.
ஆமாம், ரேஸும் கொடுக்குறோம். ம் ஒரு குட்டியாக கொடுத்து அவங்க கொடுத்து அவங்களே பழக்கிவாங்க.
குட்டியா சில பேர் கேட்பாங்க, அதுக்கு எந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம்? Okay okay
இல்லை பழகினதே வாங்கி கொடுங்கன்னா நம்மக்கிட்டே வச்சுருப்போம். எப்போ 1 2 வச்சுருப்போம். இப்போ இந்த பாருங்கள், இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஒரு 65,000 ரூபா கல்டா இப்போ பழக்கிட்டு இருக்காங்க.
okay okay okay.
அது பழகின குதிரை இருந்துட்டாலும் அதுக்கு கொஞ்சம் வேலைப்பாடு கொடுத்து அதுக்கு என்னென்னமோ கொடுப்பாங்க.
ம்.
பயிர் சம்பளம் கொடுப்பாங்க, ஆப்பிள் கொடுப்பாங்க, கேரட்டு கொடுப்பாங்க, பச்சை தலைகள் கொடுப்பாங்க. ஏன்னா அது ஸ்பீடாக ஓடுறதுக்கு மாதிரி கால் கை ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி அதுக்கு பல பொருள்களை கொடுப்பாங்க.
ஓகே. ம்.
ஒரு 15 நாள் அதுக்கு பின்னாடி ரேஸுக்கு அது தயாராகிருச்சுன்னு அர்த்தம்.
ஓகே. ம்.
அப்புறம் விடுவாங்க. ஃபஸ்ட்டாக வந்துருச்சுன்னா நம்ம 50,000 கொடுத்தா 5 லட்சத்துக்கு போகும், 10 லட்சத்துக்கு கூட போகும்.
ம்.
வாங்குறதுக்கு ஆள் இருக்குது.
நாட்டு குதிரையில அந்த அளவுக்கு போற வரைக்கும் இருக்கு, போற வரைக்கும் இருக்கு.
அந்த அளவுக்கு போகும் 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 போகிற வரைக்கும் இருக்குது.
சரிங்க.
அதனால நாட்டு குதிரை வந்து எப்பவுமே உயர்ந்த ரகம் நாட்டு குதிரை.
நாட்டு குதிரை.
பணத்தில் உயர்ந்தது மார்வாடி, காட்டுவாடி, சிந்து. அது இது உயர் பணத்தில் கம்மி, ஸ்பீடில் அதிகம் நாட்டு குதிரை.
ஓகே. நாட்டு குதிரை.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. இப்போ நம்ம கிட்ட ஒரு குட்டி குதிரை வாங்கணும் அப்படின்னா எந்த ஏஜ்ல இருந்து கொடுப்பீங்க வெளியே?
நம்ம வந்து 3 மாதத்துலேருந்து கொடுக்கலாம்.
3 மாசத்துல இருந்து கொடுக்குறீங்க.
3 மாதத்துலேருந்து கொடுக்கலாம். அவங்களுக்கு பால் வசதியாக இருந்துச்சுன்னா அது ஒரு 3 மாதத்துக்கு வளர்க்குற வரைக்கும், ஒரு மாதம் அது புல்லு திங்கிற வரைக்கும்.
ஓகே.
நீங்கள் என்கிட்ட 3 மாதத்தில் குட்டி எடுத்து போனீங்கன்னா ஒரு மாதத்துக்கு நீங்கள் பால் கொடுத்தே ஆகணும்.
ம்.
இப்போ காலையில் 1 லிட்ரு, மதியானம் ஒரு 1/2 லிட்ரு, சாயந்தரம் 1 லிட்ரு, ஒரு நாளைக்கு 2.5 லிட்ரு கொடுக்கணும். ஒரு மாதத்துக்கு கொடுத்தீங்கன்னா போதும்.
Okay okay.
ஆமாம், அது ரெடி ஆகிக்கும். அப்புறம் அது புல்லு திங்க போயிடும். அப்புறம் நீங்கள் அதை விட்டுறலாம், பாலை விட்டுறலாம்.
கண்டிப்பா.
அப்புறம் அதே வளர்ந்துக்கும்.
அது எந்த ரேட்டுக்கு நீங்க விற்கலாம், விற்பனை போய்கிட்டு இருக்கு?
அதாவது குட்டிக்கு வந்து நீங்கள் சின்ன வயசுலேருந்தே வளர்க்குறதுனால குட்டி வந்து 15 ரூபாய்க்கு கீழே, 10 ரூபாய்க்கு மேலே தான், அது கீழே வாங்க முடியாது.
ஓகே ஓகே.
பெரிய குதிரை வந்து வாங்க முடியாது.
வாங்க முடியும்.
அதுவே நீங்க பெரிய குதிரையே
பெரிய குதிரையே 15 ரூபா, 17 ரூபா, 18 ரூபா தான்.
ஒரே
பெரிய குதிரையை அவங்க வந்து வாங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்க தோதுக்கு வளர்க்கணும் அப்படிங்கிறது அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
அதனால அது வந்து அது சிக்காது. சின்ன குட்டியா எடுத்துட்டு போய் வளர்த்துறதுனால விளையிச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா அவங்க நாய்க்குட்டியாட்டம் வளர்ப்பாங்க. நாய்க்குட்டி வாடானா வரும், போடானா போகும். அந்த ரேஞ்சுக்கு வளர்க்குறதுனால அது சின்ன குட்டியை எடுத்துகிட்டு போய் வளர்க்குறாங்க.
ஓகே.
அதனால நீங்கள் பெரிய குதிரையை அவங்க வேணான்ட்டுருவாங்க. சின்ன குட்டியாக தான் பண்ண, ஆனால் விலை வச்சு தான்.
ஓகே.
அதனால இவங்களும் பார்ட்டிகளும் கொண்டு வர்றவங்க சின்ன சின்ன குட்டிகளாக வாங்கிட்டு வருவாங்க. விலை எச்சு தான். அதில் கம்மியெல்லாம் குறைக்கவெல்லாம் முடியாது.
Okay okay.
அதனால நாட்டு குதிரையை எப்பொழுதுமே வீட்டுக்கு ஒரு குதிரையாக வளங்க, நம்ம மக்களை மாதிரி வளங்க, அது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கோடீஸ்வரன் ஆக வேண்டிய இதெல்லாம் இதில் இருக்குது. அதனால் நிச்சயமாக வீட்டுக்கு ஒரு குதிரையாக வளர்த்தே தீருங்க. நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கலாம். நாட்டுக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு குதிரையை நிச்சயமாக வழங்க என்று சொல்லி எனது ஃபோன் நம்பர் வந்து 90 47 73 36 54. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணனால் சின்ன குதிரையிலேருந்து பெரிய குதிரை வரைக்கும் வாங்கி தரலாம்.
அண்ணா வணக்கங்க. நீங்க எங்க வந்திருக்கீங்க?
வணக்கண்ணே. நான் மைசூர் தான் வந்திருக்கிறேண்ணே.
மைசூர்ல இருந்து இந்த குருநாதசாமி கோயிலுக்கு வந்திருக்கீங்க. வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கிறீங்களா?
வந்திருக்கிறேண்ணே. வருஷம் வருஷம் வந்திருக்கிறேண்ணே. இதை நம்ம அப்பா காலம் தான் வர்றோண்ணே.
அப்பா காலத்துல வந்திருக்கீங்க.
ஒரு 30-35 வருஷம் தான் இங்கே வர்றது நீங்க.
35 வருஷமா இந்த கோயிலுக்கு இந்த குதிரை சந்தைக்கு வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆண்ணே, குதிரை சந்தைக்கு வந்திருக்கிறேண்ணே.
ஓகேங்கண்ணா. இப்ப நம்ம என்ன வெரைட்டியான குதிரைகள்ல கொண்டு வந்திருக்கிறோம்?
ஆனால் வேற வேற வெரைட்டில இருக்கு, வேற வேற கலர்ல இருக்கு, வேற வேற ஜாத்தியில இருக்கும் குதிரை.
இப்போ இதுல இருக்க எல்லாமே நாட்டு ரகம் தானே?
நாட்டு குதிரை தான் எடுத்து வந்திருக்கிறோங்க.
நீங்க கொண்டு வந்தது எல்லாமே நாட்டு குதிரைகள் தான்.
கொண்டு தானே நாட்டு குதிரை.
இப்ப நாட்டு குதிரைகள் எடுக்கும்போது நம்ம கிட்ட எந்த மாதிரி அதுல ஏதாவது ரகங்கள் ஏதாவது இருக்குங்களா?
எல்லாம் வேற வேற இருக்கு, வேற வேற இருக்கு.
எல்லாம் வேற வேற இருக்கு.
அது ஒரு 10 வெரைட்டி இருக்குதுங்க.
என்னென்ன வெரைட்டி வச்சிருக்கிறீங்க? 10 வெரைட்டி வச்சிருக்கீங்க.
10 வெரைட்டி இருக்கிறாங்க. கல்டா, சப்சா, சுருங்கு, குமேது, அந்த வேற வேற வெரைட்டி இருக்குதுங்க.
எல்லாம் இருக்கு.
ஆனா
ஓகே. இப்போ நம்ம எந்த மாதிரி ஏஜ்ல இருந்து சேல்ஸுக்காக கொண்டு வந்திருக்கீங்க?
இங்க கொண்டு வந்தவங்க தான் ஒரு 9 மாசம் இருந்தா 2 வயசு 3 வயசு கண்டாலும் வந்திருக்கிறதுண்ணே.
ஓகே.
ஒரு 5 வயசு கண்டாலும் இருக்கு குதிரை நம்மள்கிட்ட.
ஓகே. எல்லாமே இருக்கு.
ஆண்ணே
இதனுடைய ரேட்டு ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் எந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க?
அண்ணா 10 ரூபாய் ஒரு 30 ரூபா 35 ரூபாண்டா இருக்குண்ணே.
சரி.
குட்டி வேணும்னா ஒரு சுழி சுத்தமா இருக்கணும், அதெல்லாம் இருக்கணும் 10 ரூபா 15 ரூபா.
ஓகே.
அதில் பெரிய பெரிய சைஸ் இருக்கிறது 30 ரூபா 35 ரூபா 40 ரூபா அவ்வளோலாம் இருக்குதுண்ணே.
ஓகே. இது எல்லாமே மைசூர் குதிரைகள்ங்களா?
மைசூர் குதிரை அங்கேதான் நான் கொண்டுட்டு நான் மைசூருக்கு எல்லாம் சேர்த்து இங்கே எடுத்து வர்றேன்.
எத்தனை குதிரைகள் கொண்டு வந்து
இங்கே நான் ஒரு 50 குதிரை எடுத்து வந்திருக்கேன்.
எத்தனை குதிரைகள் கொண்டு வந்திருக்கீங்க? 50 குதிரை கொண்டு வந்திருக்கீங்க.
ஆனா
இப்போ நம்ம நாட்டு குதிரை மட்டும் நம்ம ஃபார்ம்ல வளர்த்திட்டு இருக்கீங்களா?
இல்லை இல்லை இல்லைண்ணே, இது என்னன்னா யார் யாருக்கிட்ட ஒர்க்கிட்ட 2 3 எல்லாம் இருக்கிறது.
ஓகே. ஓகே.
நான் வெளியே எடுத்து வந்து ஒரு லாட் போட்டுட்டு நான் இங்கே எடுத்து வரேன். சந்தை அடுத்த வருஷம் வருஷம் சந்தைக்கு தான் வர்றது.
இப்போ நீங்க வந்து ஃபார்மா வளர்த்தலைங்களா?
ஃபார்ம் இல்லையா சார்?
ஃபார்மா இல்லை, நீங்க கலெக்ஷன் பண்ணி கொண்டாந்து இங்க.
கலெக்ஷன் பண்ணுறது தான் எடுத்து வராங்க.
ஓகே ஓகே. இதோட ரேட்டு 10,000த்துல இருந்து ஆரம்பமா இருக்குங்களா?
30 ரூபா, 30,000 ரூபா, எண்டு 40 ரூபா. குண்டு கொட்டை, பொட்டை எடுத்துறாரோ, பொட்டை எடுத்துறாரோ, இல்லை குண்டு எடுத்துறாரோ, குண்டு எடுத்துட்டு போறாரோ, அதெல்லாம் வேலை வேற வேற இருக்கு.
ஓகே. வெரைட்டிஸ் இருக்கு.
ஆனா
சரி, இந்த வருஷம் வந்து குருநாதசாமி கோயில்ல குதிரை சந்தை எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு. முதல் நாள் மழை பெஞ்சிருக்கு, இது ஏதாவது?
நல்லா இருக்கிறாங்க. மழை பெஞ்சு இருக்குது, கொஞ்சம் இருக்குது. அதை பண்ணி வந்திருக்கிறாங்க, நம்பி இருக்கிறாங்கன்னா ஆகுறது நான் ஆகிறது.
ஓகே ஓகே ஓகே. முக்கிய நன்றிங்கண்ணா, நம்ம சேனலுக்கு உங்களை இன்டர்வியூ கொடுக்கறதுக்காக ரொம்ப நன்றிங்க.
ஆண்ணா, Thank you.